ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளியெல்லாம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தீபாவளி இன்னைக்கு. சரிங்களா? நான் ஒரு நெக்லஸ் போட்டு வரேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரிங்களா? வெற்றி அரோகரா கோஷம் போட்டால் நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் வெளியே போகும் என்று அர்த்தம். சரிங்களா? யார் வெக்கப்படாதீங்க, அரோகரா கோஷம் போடுங்க முருகனுக்கு, ரொம்ப நல்லது. மேலே இருக்கார், எனக்கு எட்டி கும்பிட முடியல, இங்கேருந்தே நான் கும்பிட்டுக்குருவேன். சரிங்களா? அந்த அவங்க வந்து மேலே வச்சு விட்ருக்காங்க முருகனை. முருகன் என்றைக்குமே மலை மேலே தான் இருக்கணும். நம்ம ஏறி போய் பார்க்கணும். எப்பயுமே படிப்படியாக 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 நம்ம மேலே போய் ஏறிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் முருகன் மலையில் இருக்கார். சரிங்களாப்பா? இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னால், நம்ம கீக்கி பாப்பாவுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரிங்களா? குட்டி பாப்பாவுக்கு, கீக்கிக்கு இல்லை, குட்டி பாப்பாவுக்கு, கீக்கியோட பாப்பாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பாப்பா செல்லக்குட்டி, I love you. பட்டு தங்கம், I love you. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா செல்லக்குட்டி. அழகி, யா அழகி நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை கையில் பிடிச்சிக்கிட்டே இழுத்துட்டு போவேல, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தங்கம். இன்னைக்கு நீ இப்போ நல்லா பிறந்த நாள் கொண்டாடு, பேரும் புகழோடு நல்லா இருக்கணும்னு முருகனை நான் நல்லா வேண்டிக்கிட்டேன். கீக்கி பாப்பா பதினாறு செல்வங்கள் பெற்று பேரும் புகழோடு இருக்கணும். நல்லா படித்து பெரிய ஒரு அதிகாரியாக வரணும். வந்து உங்கள் அம்மா எப்படி எனக்கு புள்ள இருக்குது சொல்லும் போதே, உங்கள் அம்மா எப்படி எல்லா பேத்துக்குமே உதவி பண்ணுறாங்க. நிஜமாக ரொம்ப புள்ள இருக்குது. முருகனே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் உனக்கு. எவ்வளோ பேத்துக்கு உதவி பண்ணுறாங்க தெரியுமா? அதுபோல் கிக்கி குட்டி பாப்பா, நீங்களும் நிறையா பேர்த்துக்கு கஷ்டப்படுறவங்கள பார்த்து பண்ணணும். உங்கள் அம்மா சொ பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. எல்லாருக்கும் பெருமைக்கெல்லாம் அவங்க அம்மா பண்ண மாட்டாங்க. சரியா தங்கம்? செல்லப்பிள்ள மருமகனே, மருமகனே எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா பிறந்த நாள் கொண்டாடுங்க, இன்னைக்கு என்ஜாய் பண்ணுங்க என் பேத்திக்கு. சரியா தங்கம்? பெரிய பாப்பா, சின்ன பாப்பா, குட்டி பாப்பா, மருமகனே, கிக்கிமா மகளே, தங்க மகளே, அம்மா எப்படி இருக்காங்க? அம்மாவுக்கு விஷ் பண்ணுங்க. சரிங்களா பாப்பா? இன்னைக்கு எங்கள் பேத்திக்கு பிறந்த நாள்ப்பா, கிக்கி பாப்பாவுக்கு. என்னடா இவ பெரிய சந்தோஷமாக இருக்கா, இப்படிலாம் மேக்கப் படுத்துருக்கான்னு நினைக்கிறீங்களா? யாருனால இதெல்லாம்? எல்லாமே எங்கள் யூடியூப் சொந்தங்கள்னால தான். சரிங்களா? நான் போய் உக்காந்து பேசுகிறேன், எனக்கு கொஞ்சம் நின்றா பட பட படப்படன்னு வருது, உட்காந்து பேசுகிறேன். சரியா மக்களே? அதாவது வந்து என்னுடைய இது இருக்குல்ல ஸ்டாண்டு, ஸ்டாண்டில் வச்சு எடுத்தால் ஃபுல்லாக எடுக்கலாம், சேலை ஃபுல்லாக காட்டலாம். அந்த ஸ்டாண்டு வந்துங்க எனக்கு என்னமோ தெரில, ஸ்டாண்டு அப்பப்போ உடஞ்சி போயிடுது. இந்த ஸ்டாண்டு திரும்ப மாட்டுதுங்க, இப்படியே தான் நிற்கிது. அதனால தான் இன்னொரு ஸ்டாண்டு வேறு வாங்கணும். யாராவது என் மகளுக்கு எனக்கு ஒரு ஸ்டாண்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லது, ஒரு சின்ன ஸ்டாண்டு.
அப்புறம் என்ன சொல்ல வரேன், என்னடா எப்பாடி வளர்மதி கருவாச்சி எவ்வளவு மேக்கப் போட்டுக்கிட்டு, அவள் எவ்வளோ லிப்டிக் போட்டுக்கிட்டு, அவள் சேலை கட்டிக்கிட்டு விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி அப்படின்ட்டு சேலையில் வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்ச சாக்கெட் போடவா மூடி மறைக்க, அந்த மாதிரி எனக்கு இன்னைக்கு விதவிதமாக சேலை தான், விதவிதமாக ட்ரெஸ்ஸு தான், விதவிதமாக சாப்பாடு தான் வேணுன்ற வசதியெல்லாம் பார்த்து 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 என் யூடியூப்பில் இருக்க பேரன் பேத்திங்க எல்லா பேரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இன்றைக்கி இந்த யூடியூப்புக்குள்ளே நான் வரலேன்னா சத்தியமாக சொல்கிறேன், படுத்தமா எந்திரிச்சமா தூங்குனமா அப்படின்னு சொல்லிட்டு காட்டு வாசி மாதிரி நான் தெரிய வேண்டிதான். இன்றைக்கி எவ்வளோ சொந்தங்கள் இருந்தாலும், எவ்வளோ பிள்ளைங்க இருந்தாலும், பேரன் பேத்திங்க இருந்தாலும், யாராக இருந்தாலும் இன்றைக்கி என்னைய அந்த அளவுக்கு கவனிச்சிருக்க மாட்டாங்க. பார்த்து பார்த்து அழகாக ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் பா அந்த சேலை எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சேலை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எனக்கு இந்த சேலைக்கு செம சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கா? ஆனால் ஒரு ஜாக்கெட் தைக்க கொடுத்துருக்கேன், சேலையோட ஜாக்கெட்டை, அதுவும் போட்டால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. எங்கள் கீக்கி பாப்பா பிறந்த நாளைக்கு எடுத்து கொடுத்தது. பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்கப்பா. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. யூடியூப்பில் சும்மா இவ ஆடிக்கிட்டு இருக்கா, பாடிக்கிட்டு இருக்கா, காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா, அநியாயம் பண்ணுறான்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் உ உயிருள்ள சொந்தங்கள் எல்லா பேருமே. அப்படியே ஒரு என்னத்தை சொல்கிறது, அவ்வளோ ஒரு க அன்பான சொந்தங்கள் யூடியூப்பில் இருக்கவங்க. ஒரு ஒருத்தரும் முகம் பார்த்து சாப்பிட்டியா, சாப்பிட்லையா, என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, ஏ கிறங்கி இருக்காளே, இன்னும் சாப்பிடலையோ, உனக்கு ஆர்டர் பண்ணவாடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவெல்லாம் ஆர்டர் பண்ணி ரெண்டு மணிக்கு சாப்பாடு அனுப்பிச்சி விட்றாங்க. எனக்கு வந்து பிரியாணி ஹைலைட் ஃபுட்டெல்லாம் எனக்கு சத்தியமாக பிடிக்காது. ஹைலைட் ஃபுட்டு எதுவுமே பிடிக்காது. நீங்களும் ஹைலைட் ஃபுட்டு சாப்பிடாதீங்கப்பா, கடையில் சாப்பிடாதீங்கப்பா. கேன்சர் வந்து எப்படி உருவாகுதுன்னா இந்த கடையில் வாங்கி சாப்பிடவே கூடாதுப்பா. பல நோய்கள் பிரச்சனைகள் வரும். எந்த செஞ்சாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்கப்பா. என்ன பண்ண, ஒரு ஒருத்தர் வந்து பேச்சுலராக வெளியே வேலை பார்க்குறீங்க, தங்கியிருக்கிறீங்க. இப்போ எங்கள் பியாசெல்லாம் துபாயில் இருக்கார், அவர்லாம் என்ன பண்ணுவார், கடையில் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாரு. நல்ல ஃபுட்டாக வாங்கி சாப்பிடுங்க, நல்ல கடையாக பார்த்து சாப்பிடுங்க. வீட்டு சமையல் மாதிரி இருக்கும், அதை பார்த்து சாப்பிடுங்க சொந்தங்களே. எல்லா பேரும் எல்லா கடையிலையும் வாங்கி சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பேத்தி ரெண்டு மணிக்கெல்லாம் எனக்கு கோழிக்கறி குழம்பு வேணும் அப்படின்னு சொன்னோன்னா நாட்டுக்கோழி குழம்பு வாங்கி அனுப்பிச்சி விட்டு நான் ரெண்டு மணிக்கு சோறு வடிச்சிருந்தேன். அந்த சோறு எடுத்து அப்புறம் சாப்பிட்டு தூங்கினேன்ப்பா. சரிங்களா? யூடியூப்பில் வந்து அவ்வளோ உயிரை கொடுக்குற சொந்தங்களாக இருக்குது. நானுமே கூட குறையா வஞ்சு விடுவேன். வஞ்சாலும் இந்த மெண்டல் கிழவி இப்படி தான் பேசுவான்ட்டு என்னை அப்படி அரவணைக்கிறாங்க எல்லா பேருமே, தெரியுங்களா? அதனால் இன்னைக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன், எல்லா பேரும் சந்தோஷமாக இருங்கப்பா. லைவுக்கு வாங்க, என் வீடியோவை பாருங்கள். யூடியூப் சார், என்னுடைய வீடியோவை வெளியே விடுங்க சார், வெளியே விடுங்க சார். நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணமே YouTube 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 மாமா, யூடியூப் மாமா, யூடியூப் மாமா. உங்களுக்கு I love you மாமா. ஹாப்பி தீபாவளி மாமா. நீங்கள் நல்லா கொண்டாடுனீங்களா? நல்லா இருந்தீங்களா? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கணும், பேரும் புகழோடு நல்லா பதினாறு செல்வங்கள் பெற்றிருக்கணும், எல்லா பேரும் பற்றி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன். Thank you செல்ல பிள்ளைங்களா, thank you thank you. சரிங்களா? கீக்கி பாப்பா, கீக்கி செல்லம், அம்மோ பட்டு என் தங்கப்பிள்ள வாங்க போவோம். டீட்டு வைக்கலையா ஆயாவுக்கு? டீட்டு வைக்கலையா ஆயாவுக்கு? வாங்க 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 தங்கம், சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஆயா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பாய் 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 பாய். இந்த சாமியை பார்த்துக்கோங்க, முருகனை பார்த்துக்கோங்க, நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்கம்மா. அத்தை இருட்டடிக்காத, கும்பிட்டுக்கோங்க முருகனை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா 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 அரோகரா. வீட்டில் இருக்க கஷ்ட நஷ்டங்கள் எதா இருந்தாலும் வெளியேறி போ, வெளியேறி போ. நல்ல விஷயங்கள் உள்ளவா, நல்ல விஷயங்கள் உள்ளவா. எல்லா வீட்லேயுமே, எல்லா பேரம்பேத்தி வீட்லேயுமே, யூடியூப்பில் இருக்க சொந்தம், எல்லா சொந்தமுமே கெட்ட விஷயங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, வெளியே போ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோ அரோகரா.